ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விறுவிறுப்பான கதைக்களம் ஹனிமோன் போகும் சண்முகம் பரணி என்ன நடக்கப் போகிறது வாருங்கள் பார்க்கலாம். பரணியை சென்னைக்கு வர சொல்லி லெட்டர் வர இதை பார்த்து திட்டம் போடும் சவுந்தரபாண்டி இதை வைத்து பரணியை சென்னைக்கு அனுப்பி அப்படியே அமெரிக்கா அனுப்பி வைக்க திட்டம் போடுகிறார் ஒரு பக்கம். பின் சிவபாலன் சண்முகத்தின் வீட்டிற்கு அனுப்பி பரணியை அழைத்து வரும்படி சொல்கிறார். பின் பரணி வீட்டிற்கு வந்து என்ன விஷயம் என்று கேட்க, உனக்கு விசா இன்டர்வியூக்கு லெட்டர் வந்திருக்கு, அதை அங்கே நான் கொண்டு வந்து கொடுத்தா இந்த சண்முகம் ஏதாவது பிளான் போட்டு விடுவேன், அதான் வீட்டுக்கு வர சொல்கிறேன் என்று சவுந்தரபாண்டி சொல்கிறான். அந்த வெறும் பையன் மகன் சண்முகத்திற்கு தங்கச்சிங்க மேலதான் பாசம் இருக்கான். இசக்கிக்காக விரதம் இருக்கிறான், காவடி தூக்குகிறான். உன்னை பற்றி அவன் யோசிக்கிறதே இல்லை. நீதான் சண்முகம்னு அவன் பின்னாடியே இருக்க. நீ அமெரிக்கா போக போறியா இல்லையா, உன் முடிவை மாத்திக்க போறியா என்று கேட்க பரணி, என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சண்முகம் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நான் அமெரிக்கா போகும் முடிவில் தான் இருக்கிறேன், உறுதியாக இருக்கிறேன் என்று அந்த கடிதத்தை வாங்கி கொண்டு அங்கிருந்து கிளம்புகிறாள் ஒரு பக்கம். இதையடுத்து பாண்டியம்மாள் சவுந்தரபாண்டியனை தனியாக அழைத்து, ஏழை தம்பி, நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எல்லா விஷயத்திலையும் நம்ம பிளான் போட்டபடியே நடக்க மாட்டேங்குது. எல்லாத்துலேயும் அந்த சண்முகம் தான் ஜெயிச்சுட்டு இருக்கான். அதுக்கு முக்கிய காரணம் பரணி தான். பரணியும் சண்முகம் சேர்ந்து இருந்தால்தான் நமக்கு இந்த பிரச்சனையை நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்தி பரணியும் சண்முகத்தையும் நம்ம பிரித்தே ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அதாவது பரணி கூட நீ சென்னைக்கு போ, சென்னை நீ சென்னைக்கு போயிட்டு அப்படியே பரணி அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சிரு, நீ மட்டும் பரணி கூட சென்னைக்கு போனேன்னா இதெல்லாம் நடக்கும், நீ போகலைன்னா கண்டிப்பாக இந்த திட்டத்தில் நம்ம தோல்வி அடைவோம்னு சொல்லி பாண்டியம்மா ஒரு பக்கம் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. சண்முகம் பையன் பரணி கூட சென்னைக்கு போவான். பரணியும் சண்முகம் இதுவரைக்கும் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழவே இல்லை. எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் சென்னைக்கு போனால் இரண்டு பேரும் ஹோட்டலில் ஒரே அறையில் தங்குவாங்க. அப்போது ஏன்னா கூடமா ஏதாவது நடந்துரும், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது. இதனால் சென்னைக்கு பரணி கூட சண்முகம் நீதான் போகணும், அப்பதான் நம்ம நினைச்சது நடக்கும், சண்முகம் போகவே கூடாது, நீதான் போகணும் என்று பாண்டியம்மா மற்றும் சண்முகத்தை பற்றி இருவரும் பேசி கொண்டிருக்கிறார்கள். இதில் இதை தூரத்திலிருந்து கவனித்த பாக்கியா, ஓஹோ இப்படி கூட விஷயம் இருக்கா, இது எனக்கு தெரியாம போச்சு என்று யோசித்து விட்டு சண்முகத்தையும் பரணியும் ஒன்றாக சென்னைக்கு அனுப்பி வைக்க முடிவு செய்கிறார். சண்முகம் வீட்டிற்கு வந்த பாக்கியம் சண்முகத்திடம் பரணியை சென்னைக்கு செல்ல அழைத்து செல்லுங்கள், மேலும் பரணி உன் மேல கோபமா இருக்கா, இது குறைய வேண்டும் என்றால் நீ சென்னைக்கு போ. முத்துப்பாண்டி ஒரு பக்கம் சொல்ல, இசக்கி ஒரு பக்கம் சொல்ல, ரத்னாவும் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்படி தான் எல்லா பேரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ கண்டிப்பாக வந்து சென்னைக்கு போயே ஆகணும், பரணி கூட வந்து மூணு நாள் அஞ்சில் தங்கினா மட்டும்தான் நீ வந்து பரணியை நல்லா புரிஞ்சுக்க முடியும், பரணிக்கும் உனக்கும் ஒரு நெருக்கம் ஏற்படும் சொல்லி பாக்கியம் பாக்கியத்துக்கும் பாக்கியம் வந்து அவங்களோட இந்த இதுக்காக சொல்கிறாங்க. இப்படியாக நடந்து கொண்டிருக்க அடுத்த கட்டம்.